இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. இந்த துலா ராசி என்பர்கள் எப்பவுமே நீதி, நியாயம், சமநோக்கு, அதே மாதிரி அமைதி, வசீகரம் இதெல்லாம் அதிகம் நிறைந்தவங்களாக இந்த துலா ராசி என்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் இவங்களுடைய பேச்சை ரொம்ப திறந்த மனதோடு பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. கற்பனை திறன் இவங்களுக்கு அதிகம். தீர்க்க தரிசனம் உள்ளவங்க அப்படின்னு இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். கல்வியில், கலையில் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி மற்றவங்ககிட்ட பேசும்போது நல்ல ஒரு இணக்கமான பேச்சுடையவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. மற்றவங்ககிட்ட ரொம்ப எளிமையாக பழகக்கூடிய ஒரு குணமுடையவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் என்பதனால கலையில் கொஞ்சம் ஈடுபாடு இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி கலை சார்ந்த தொழிலில் இவங்க இறங்குனாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுடைய ராசி சின்னமே தராசு. தராசு அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. அது என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசித்து தான் முடிவு எடுக்கக்கூடியவங்களா அந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை, அதை சமரசம் பண்ணணும் அப்படின்னா இந்த சமரசம் செய்கிறதெல்லாம் கெட்டிக்காரங்க அப்படின்னா இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். எல்லாத்தையுமே துல்லியமாக அறிந்து செயல்படக்கூடியவங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. மற்றபடி எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் துல்லியமாக அலசி ஆராயக்கூடிய ஒரு இயல்புடைய ஒரு ராசி அப்படின்னா இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். தன்னுடைய இலக்கை அடையிறதுக்கு அதிகம் போராடக்கூடியவங்களும் இந்த துளாராசி என்பர்கள் தான். காக்கிறதுல ஏழாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த துலா ராசி. அதனால எல்லா விஷயத்திலையும் நீதி நேர்மையை அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்கு, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா பெரும்பாலும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு ஒரு குலதெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ரோஷமான பெண் தெய்வமாக பெரும்பாலும் இந்த துளாராசி என்பர்களுக்கு குலதெய்வமாக அமையும். உங்களுக்கும் அந்த மாதிரி தான் குலதெய்வம் அமைந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அல்லது உங்களுக்கு அந்த மாதிரி பெண் தெய்வம் குலதெய்வமாக இல்லை அப்படின்னா ஒரு காவல் தெய்வம் உங்களுக்கு குலதெய்வமாக பெரும்பாலும் அமையும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம்.
நீங்கள் ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய துளாராசி என்பவர்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது, அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் இவங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வாக்கு வன்மையால் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த துளாராசி என்பவர்களை சொல்லலாம். ஏன்னா சமரசம் செய்கிறதுல கெட்டிக்காரங்க. பன்னிரெண்டு ராசியிலேயே அதிகம் பேச்சு திறமை உள்ள ஒரு ராசினா இந்த துளாராசி என்பர்கள் தான். யார் என்ன சொன்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு மனோபக்குவம் உள்ளவங்க இந்த துளாராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருந்திருக்கும். அந்த முட்டுக்கட்டையெல்லாம் இனி படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய வீட்லேயும் சரி, நீங்கள் எடுக்கிற முயற்சியிலையும் சரி, எதெல்லாம் தடையாக இருந்ததோ அதெல்லாம் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்குன்னு நீங்கள் இறங்கி ஒரு முடிவெடுத்து அதை போய் சரி செஞ்சிருவீங்க. அதனால் நல்ல ஒரு சாதகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த போட்டிகள் படிப்படியாக குறையும். தடைப்பட்டு நின்ன பணம்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. யாருக்கிட்டையா உதவி கேட்டிங்களோ அவங்களாம் தரமாட்டேன்னு சொன்னாங்களோ அவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி செய்வாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மறைமுகமான பிரச்சனை எல்லாமே சரியாகும். மறைமுக எதிரிகளுடைய தொல்லையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனை, தேவையில்லாத இடர்பாடுகள் இது எல்லாமே படிப்படியாக நீங்கி நல்ல ஒரு அமைதி இருக்கும். குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த மனக்கசப்பு கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் அப்படின்னே சொல்லலாம். விருந்தினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலத்தில் குடும்பத்தில் சின்ன சின்ன செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த செலவுகள், தேவையில்லாத செலவுகள் அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும் அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்க கிட்ட கொஞ்சம் உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசுவீங்க, அவங்களுடைய கருத்துக்களை கேட்பீங்க, அவங்களுடைய ஆலோசனையை கேட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்களுடைய தேவையெல்லாம் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. அதனால் ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றமுள்ள ஒரு வாரமாகவும் இந்த துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த துளாராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எதெல்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு நினைச்சோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மற்றவங்க மூலிமா ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அப்படி நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றவங்களுக்கு உதவி தான் செய்ய போனோம், ஆனால் நமக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி தோணும். கவனமாக செயல்படுங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் இந்த துளாராசி என்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு ஒரு சின்ன சின்ன ஆசைகள் இருக்கு இல்லையா, அதற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மனதில் ஏதாவது சின்ன சின்ன கலக்கங்கள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஒரு சில துளாராசி என்பர்களுக்கு வீண் பழி இந்த காலகட்டத்தில் வரும். அதை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. அதற்காக கொஞ்சம் கோபம் கூடுதலாக இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் பொறுமையாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயம்லாம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி வீண் பழி வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் ஒதுங்கி செல்வது ரொம்பவும் நல்லது. தேவையில்லை அப்புறம் நீங்கள் போய் இதை தேவையில்லாமல் வாதிட்டீங்க அப்படின்னா கூட சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுங்க. இந்த துளாராசி மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் மறதி போன்ற பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. சக மாணவர்கிட்ட கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரித்து போங்க. நண்பர்களே ஒரு சில இடத்துல உங்களுக்கு எதிரியாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி பொருளாதார நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எடுத்த வேலையை கரெக்டாக செய்து முடிச்சு முடிக்கக்கூடிய யோகம் இருக்குது. சின்ன சின்ன தடைகள் வரும். மற்றபடி உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் கொஞ்சம் நிதானத்தையும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். குடும்பத்தில் இருந்து வந்த தேவையில்லாத இடர்பாடுகள், தேவையில்லாத குழப்பம், டென்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வரும். ஆனால் கொஞ்சம் மனம் விட்டு பேசுனீங்கன்னா அந்த பிரச்சனை சரியாயிரும். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுலேயுமே கொஞ்சம் மன திருப்தி இல்லாதது போல் இந்த காலகட்டத்தில் இருக்கும். எடுக்கிற காரியத்தில் கூட கரெக்டாக நம்ம முடிவு எடுத்திருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான மனக்குழப்பம் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிதி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. வீண் செலவு கொஞ்சம் குறையும். மற்றபடி வருகின்ற நாட்கள் அந்த மன கஷ்டம், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் ஸ்ரீ மகா கணபதியை பூஜித்து வழிபட்டுட்டு வாங்க. எல்லாவற்றிலும் நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். எடுக்கிற காரியத்திலையும் உங்களுக்கு தடைகள் எதுவும் வராது. இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதோட கூட விநாயகருக்கு விநாயகருக்கு தலவாழை இலை போட்டு கோதுமை மாவால் விளக்கு செஞ்சு அதில் நல்லெண்ணெய் தீபம் போ போட்டு திரி போட்டு விளக்கு போட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.